தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Dharmasthala case update இருக்குல்ல, அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆனால் இதில் நாம் இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்த விஷயம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. Padmalatha case இருக்குல்ல, அதை திரும்ப தோண்டி எடுக்கிற வாய்ப்புகள் பெருசாக முளைச்சிருக்கு. பத்மலதாவோட சிஸ்டரு இப்போ ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணுறது சார்ந்து ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் நாம் எதிர்பார்த்ததை விட பெருசாக போவோம்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த எக்ஸிமேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குல்ல, அதை பற்றி முதல்ல அப்டேட்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப எதிர்பார்ப்புகளுக்குரிய பதிமூன்றாவது சைட்டுங்க. இங்கே எதுக்காக தோண்டுதல் பணி மேற்கொள்ளாமல் இருந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை சார்ந்து இப்போ அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன போயிட்டுருக்கு, இந்த பதிமூன்றாவது சைட்டு மேலே முளைச்சிருக்க புற்கள் இருக்குது பாருங்க, அதை முதல்ல க்ளீன் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சி தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொழிலாளர்கள் ஃபுல்லாக அந்த இடத்த க்ளீன் பண்ணி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்டை ஐடென்டிஃபை பண்ணுறப்ப இருந்ததோட சமதளமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, எதுக்கு ப்ரோ இதெல்லாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேற என்ன, இந்த பதிமூணாவது சைட்டை பொறுத்த வரைக்கும் ஜிபிஆர்னு சொல்லுவோம்ல, கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார், இதைத்தான் பயன்படுத்த போகிறாங்க. இதை பயன்படுத்துறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இப்போ ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அது சார்ந்த டீமும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, தர்மஸ்தலாக்கு வந்துட்டாங்க. ஸோ எங்களை வச்சு ஃபுல்லாக இந்த டிவைஸை பயன்படுத்த போகிறாங்களே, அதுக்கு முன்னோட்டமாக தான் ஃபுல்லாக கிளியர் பண்ணுற வேலையை முடிச்சிட்டாங்க. இது கூடவே ட்ரோன் இருக்குல்ல, அதை வச்சு சர்வே பண்ணியே முடிச்சாச்சு அந்த பதிமூணாவது சைட்டில். இதெல்லாம் தாண்டி ஜிபிஎஸ் கோஆர்டினேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த லொக்கேஷனை பேஸ் பண்ணி அதையும் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க எஸ்ஐடி ஆஃபீஷியல்ஸ். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க அந்த பதிமூன்றாவது சைட்டில். இங்கே இந்த ஜிபிஆர் டீமை ஹையர் பண்ணியிருக்காங்களே எஸ்ஐடி, இதை சார்ந்த எஸ்ஐடி அஃபிஷியல் சைட்லேருந்து வெளியாக இருக்க சோர்ஸ் தகவல்கள் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிபிஆர் டீமை வச்சு முதல்ல நாங்கள் செக் பண்ணுவோங்க, ஏதாவது இங்கே புதஞ்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிமைன்ஸ் எதனா கிடைக்கலாமான்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணுவோம். அது சார்ந்த ஏதாவது சைன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா, ஆமாம் அங்கே இருக்குன்ற மாதிரி ஏதோ ஜிபிஆர் ரிசல்ட் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் தோண்டவே ஆரம்பிப்போம்னு சொல்கிறாங்க. புரியுதா? அப்படி ரிசல்ட்ஸ் வரலன்னா தோண்ட மாட்டாங்கன்னு அர்த்தம். ப்ரோ எதுக்கு தோண்டாமல் இருக்கணும், தோண்டலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உண்மையை சொல்லணும்னா மற்ற சைட்ஸ் மாதிரி இந்த இடம் கிடையாதுங்க. நிறைய மாறுதல்களை சந்திச்சிருக்கு இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் சில குரூஷியலான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அங்கே இருக்குது. அது சார்ந்து தான் முதல்ல ஜிபிஆர் வச்சு நம்ம சோதிப்போம். ஏன்னா தேவையில்லாம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஏதாவது தட்டுப்படுது அப்படின்னா கண்டிப்பாக தோண்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எஸ்ஐடி சைட்லேருந்து. ஓகே, அப்படி அங்கே என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது தேர்ட்டீன்த் சைட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி போல்ஸ் இருக்குல்ல, அது இங்கே இருக்குது இந்த தேர்ட்டின் சைட்டு கிட்ட. அப்புறம் இந்த டேம் ஒன்றுங்க, அது அமைஞ்சிருக்கிறது ரொம்ப பக்கத்தில் இருக்க இடமாவும் இருக்குது. ஒரு சின்ன டேம் அமைஞ்சிருக்கிறது பக்கத்தில். ஸோ அது ஒரு தலைவலியாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ எஸ்ஐடி முதல்ல என்ன பண்ணுவாங்க, எல்லா விதமான ஜிபிஆர் சோதனைகளையும் பண்ணிவிட்டு சயின்ஸ் கிடைச்சா மட்டும் இந்த ப்ரிகாஷன் சார்ந்து எல்லா வேலையிலும் பண்ணி முடிச்சுட்டு தோண்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்ன அடிப்படையாக அமையுது, ஜிபிஆர் சோதனையில் ஏதாவது ஒன்று கண்டெடுக்கணும். அந்த ஒரு தடயம் இருக்கிறதா தெரிஞ்சால் மட்டும்தான் இவ்வளோ விஷயம் நான் சொன்னது இருக்குல்ல அதை பண்ணுவாங்க. இப்போ இந்த ஜிபிஆர் சார்ந்து பயன்படுத்துகிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே கூட ஒரு நியூஸ் அந்த தேர்ட்டின் சைட் சம்மந்தமாக வெளியே வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். Okay, N H R C National Human Rights Commission, இதை சேர்ந்தவங்களாம் இந்த தர்மஸ்தலா இஷ்யூ சார்ந்து இதுக்கு முன்னாடி விட்னஸாக வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் சார்ந்து என்னென்னலாம் சொல்கிறாங்க, எதை எதை பார்த்ததா சொல்கிறாங்கன்னு ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. இந்த எக்ஸாமின் பண்ணி பார்த்து முடிச்ச கையோடு சுமோட்டோவா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க வழக்கு விசாரணைன்னு சொல்லிட்டு. ஸோ தேசிய மனித உரிமை ஆணையகமே டைரெக்டாக தாமா முன் வந்து விசாரணை பண்ணுற ஒரு பொறுப்பை கையில் எடுத்திருக்காங்க. இந்த வழக்கு சார்ந்த ஒரு பெரிய நம்பிக்கை பல பேருக்கு கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு நகர்வு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த N H R C team இருக்காங்களே, இவங்க டெல்லியிலேருந்து கிளம்பி தர்மஸ்தலா வந்தாச்சு, ஆல்ரெடி வந்தாச்சு. வந்தவங்க இங்கே என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் இவங்களுக்கு ப்ரொடெக்ஷனையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குல்ல, என்ஹெச்ஆர்சியோட இன்வெஸ்டிகேஷன் டீம், இது யார் லீட் பண்ணுறான்னா யுவராஜ் அப்படின்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க. அண்டு இவர் தலைமையிலான இந்த டீம் தான் நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் ஏதேதோ நடந்ததா அந்த விசில் ப்ளோவர் சொன்னார்ல, பல பிரேதங்களை புதைச்சேன் எரிச்சேன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அதில், இது போல் இந்த இடம் அந்த போல விஷயங்களுக்காக பாதிக்கப்பட்டிருக்கா, இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போகிறது எஸ்ஐடி மட்டும் இல்லை, தேசிய மனித உரிமை ஆணையமும் இந்த களத்தில் போய் இறங்கியிருக்கு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக. இது தெரியுறாங்களே ஆஃபீஸர்ஸ், இவங்க தான் என்ஹெச்ஆர்சியில் இருக்க ஆஃபீஸர்ஸ், டெல்லியிலேருந்து இங்கே வந்திருக்கவங்க. ஒருத்தர் எஸ்எஸ்பி யுவராஜ் அவர்கள், இன்னொருத்தர் எஸ்பி ரவி சிங் அவர்கள். இவங்க இந்த பாகுபலி பேட்டா இருக்குல்ல தர்மஸ்தலால, அந்த பகுதிக்கு வந்து அங்கே ஒரு சைட்டு இதுக்கு முன்னாடி அடையாளம் காணப்பட்டிருக்கு, தோன்ற பணி மேற்கொள்ளப்பட்டுச்சுன்னு முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம்ல, அந்த சைட்டுக்கிட்ட தான் வந்திருக்காங்க. ஃபுல்லாக இங்கே இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்ஐடி தோண்டுது, இன்னொரு பக்கம் இவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இந்த விஷயம் ஒரே கோட்டில் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எது எப்படியோ எஸ்ஐடி மட்டும் நம்ம நம்பிட்டு இல்லாமல் அடுத்து என்ஹெச்ஆர்சி சார்ந்த நம்பிக்கை வந்திருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய வரவேற்புக்குரிய விஷயம் தான். இதெல்லாம் தாண்டி இந்த வழக்கை இன்னும் ஸ்ட்ராங்காக்குற மாதிரி ஒரு பெரிய பெட்டிஷன் மக்களே. இந்த பெட்டிஷனை கொடுத்துருக்கிறது வேற யாரும் இல்லை, இவங்க தான். பேர் இந்திராவதி. இந்த நெல்லியாடி இருக்குல்ல அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டவங்க. Padmalatha கேஸை யார் யாரெல்லாம் ரொம்ப கீனாக உற்று நோக்குனீங்களோ அவங்களுக்கு இவங்க நல்ல பரிச்சயம். ஏன்னா இவங்க தான் அந்த Padmalatha இருக்காங்களே அவங்களோட சகோதரியே, ஓகேவா. இவங்களுக்கு இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் லீடர்ஸ் இருக்காங்களே அவங்கள சில பேர் இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிஎம் பட் இருக்கார் பாருங்க, சிபிஎம் லீடர், அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்போ எஸ்ஐடி அஃபிஷியல்ஸை மீட் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா மீட் பண்ணவங்க இது போல் என் சிஸ்டர் Padmalathaவோட மரண வழக்கு இருக்குல்ல, அதில் உண்மை எங்களுக்கு இது வரைக்கும் தெரிலங்க. முப்பத்தி ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் என் சகோதரியோட அந்த மரணத்துக்கு யார் காரணம் இன்னும் எங்களுக்கு தெரியவே இல்லை. அதை கண்டுபிடிக்கணுங்க. ஸோ மறு விசாரணை பண்ணணும், அந்த ஃபைலை திரும்ப ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க போயிட்டு. இந்திராவதி அந்த பெட்டிஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்கான்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. இன்னும் ஆக்சுவலாக Padmalatha கேஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அவங்க பார்வையில் இந்த கேஸை அணுகணும் பார்த்தீங்களா, ஏன்னா அவங்க ஃபுல்லாக விவரிச்சிருக்காங்க. அதை நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. Padmalatha இவங்களோட அப்பா பேர் தேவானந்தா. ஆக்சுவலாக இவங்க இந்த பியூசி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்டு, எஸ்டிஎம் காலேஜ் உஜிரையில் இருக்கல அந்த காலேஜில். இவங்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாயமானாங்க. இவங்க மாயமான பிற்பாடு தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்கல. அதுக்கப்புறம் கிடைச்சாங்க பிணமா. அதுவும் அழுகிற நிலைமையில இருந்த பிணமா இந்த நெறியா ஸ்ட்ரீம் இருக்குல்ல அந்த பகுதிக்காரர்களை தான் இவங்க கண்டெடுக்கப்பட்டாங்களே பிரேதமா. Padmalatha கடத்தப்பட்டாங்க, அவங்க பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டாங்க, அவங்கள கடைசியாக கொலையும் பண்ணி போட்டானுங்க. இதெல்லாம் அவங்களோட சிஸ்டர் சொல்கிற விஷயம் அந்த பெட்டிஷனில். இவங்களோட அப்பா இருக்கார்ல, இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பாருங்க, அதை சேர்ந்த ஒரு லீடர். அந்த டைமில் மகளோட மரணத்துக்கு நீதி கேட்டு அங்கங்கே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. நிறைய மக்களும் தன்னெழுச்சியாக கிளர்ந்து போராட ஆரம்பித்தாங்க. இப்போ ஏற்பட்ட கொடுமை நடந்திருக்க அந்த பொண்ணுக்கு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் கிளர்ந்து இருந்தாங்க. கவர்மெண்ட்டும் ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஒரு கடத்தில் என்ன பண்ணிட்டாங்க, சிஓடி விசாரணைக்கு இதை ஒப்படைச்சிட்டாங்க கர்நாடகா கவர்மெண்ட்டும். இதுக்கப்புறமா அந்த கேஸ் இருக்குல்ல, இது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வரைக்கும் போச்சு, கர்நாடகா சட்டப்பேரவை வரைக்கும் விவாதிச்சாங்க. அப்போதைய ஹோம் மினிஸ்டர் ரச்சையா இருக்கார்ல, இவர் தர்மஸ்தலால இருக்க Padmalathaவோட குடும்பத்தினரை நேரில் சந்திச்சாப்ல. சந்திச்சவர் ஒரு சத்தியம் பண்ணாருங்க, ஒரு வாக்குறுதியை கொடுத்தாருங்க. கண்டிப்பா உங்க குடும்பத்துக்கான நீதி பெற்று தரப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாப்ல. அதை நாங்கெல்லாம் நம்பணும். இதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேஷனை க்ளோஸே பண்ணிட்டாங்க. அன்டிடெக்டட்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க பெட்டிஷன்ல. அதாவது யார் என்ன பண்ணனு தெரியலமா அப்படின்னு அவங்க கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என் குடும்பத்துக்கு எங்க இருந்துங்க நீதி கிடைக்கும்? அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்களே, அந்த நீதி கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லையே. அட்லீஸ்ட் முப்பத்தி ஒன்பது வருஷம் கழிச்சு இப்பயாச்சும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில தான் திரும்ப மறு விசாரணை பண்ணுங்க நான் கேட்கறேன்னு அவங்க இதில் சொல்லியிருக்காங்க. இந்த குற்றத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமா இருக்குமோன்னு சந்தேகம் எழறதா அவங்க அடிச்சு சொல்றாங்க. அதாவது ஒரு நபர் பண்ற கிரைம் இல்லை மக்களே, பல பேர் சேர்ந்து உடந்தையா பண்ற விஷயம் இருக்குல்ல, தொடர்ந்து அது எல்லாத்தையும் டேர்ம் பண்ற மாதிரி தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. எங்களோட குடும்பம் இருக்குல்ல, நாங்கள் தெளிவாக ஒரு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டு பொண்ணு இது போல் நடந்ததுமே நாங்கள் அந்த பிரேதத்தை எரிக்கக்கூடாது, புதைக்கணும்னு முடிவு பண்ணோம். அதுக்கு காரணம், இப்போ நம்ம புதைச்சி வச்சிட்டா நாளை பின்ன நீதி கிடைக்கிற வாய்ப்பு ஏற்படும். அப்போ இந்த சடலத்தை தோண்டி எடுத்து நாம ஆய்வுக்கு உட்படுத்தலாம். அந்த ஒரு வலியான விஷயத்த மனசுல வச்சு தான் நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணோட பிரேதத்தை புதைச்சோன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த புதைக்கப்பட்ட பிரேதம் இருக்குல்ல, அதை எஸ்ஐடி அஃபீஷியல்ஸ் இப்போ dharmasthala பற்றி நீங்கள் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த பிரேதத்தை தோண்டி எடுங்க, குடும்பத்தினர் நாங்களே சொல்கிறோம், தோண்டி எடுங்க, தோண்டி எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்துங்க. இந்த ஆய்வின் முடிவில் கிடைக்கிற சில ரிசல்ட்ஸ் இருக்குல்ல, அதை இந்த dharmasthala வழக்கோடு சேர்த்து நீங்கள் விசாரிங்கன்னு அப்படி கேட்டிருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்களே இவங்க கேட்டிருக்கிறது ஓகே. ஆனால் புதைச்ச பணத்தை தோண்டி எடுத்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க இவ்வளோ வருஷம் எவ்வளோ பெரிய வலியை மனசில் ஏந்திக்கிட்டு இருப்பாங்க. இதனால தான் இவ்வளோ ஊடகங்களும் இப்போ போராடிக்கிட்டு இருக்கு. இந்த பல பேர் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்க வீட்டு பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியாம. அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னா உண்மை தெரிஞ்சா போதும். அதுக்கு தான் இத்தனை பேர் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதில் இவங்களும் ஒருத்தவங்களா இப்போ கருதலாம். இவங்களோட இந்த பெட்டிஷன் இருக்குல்ல, இதை எஸ்ஐடி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்ட கையோடு அவங்களுக்கு ப்ராமிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அரசியல்வாதிகள் பண்ண ப்ராமிஸ் அந்த ஜஸ்டிஸ் பெருசாக சர்வ் பண்ண முடியல இவங்க ஃபேமிலிக்கு. இப்போ எஸ்ஐடி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி நாங்கள் விசாரிக்கிறோமா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இவங்க எந்த அளவுக்கு சத்தியத்தை காப்பாற்றுறாங்கன்னு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த அம்மா கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க, எஸ்ஐடி அஃபிஷியல்ஸ், சில நாட்களுக்குள்ள சம்மன் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நேரில் ஆஜராகுங்க, உங்ககிட்ட நாங்கள் பல விஷயங்களை கேட்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்கள அமுச்சு வச்சிருக்காங்க. மக்களே, என் மனசில் ஒரு ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில் உங்களால் முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Padmalathaவுக்கு உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த கேஸ் மேபி புதுசாக இருக்கும் பல பேருக்கும். ஆனால் கர்நாடக மக்கள் பல முறை போராடி நீதின்ற ஒரு விஷயமே கிடைக்காம முடிஞ்ச கேஸாக பார்க்கப்படுறது. அதனால தான் இந்த கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ என்ன நடந்திருக்கலாம்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.